துளாராசிக்காரர்கள் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்கள் இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைமைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஜெயம் ஜெயம், அனுகூலம் எல்லாம் சுபகாரியம், தொட்டது தொடங்குவது தைரியம், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தகதிகள், சங்கடங்கள், மன அழுத்தங்கள், படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை எல்லாம் பிள்ளைகள் விஷயத்தில் இருந்தது. டக்கு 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 டக்குன்னு என்று வெயிலே கண்ட பனி போல் மாறி ஓடுவதை கண்கூடாக பார்ப்பதும், சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பதும், முருகா முருகா என்று முருகரை சரணாகதி அடைவதும் யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் வண்டி வாகனத்தில் அனுகூலத்தையும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றத்தையும் குடும்பத்தில் புது வரவுகளுக்குண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். துளாராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட எல்லா விஷயமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் பலமாகக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும்.